மாநிலத்திலே கூட தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழக குடும்ப பெண்களுடைய கழுத்திலே தாலி மட்டுமல்ல தங்கமும் சேர்ந்து ஜொலிக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலே தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார். ஒரு பெண் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் என்று சொன்னால் தாலி வாங்கக்கூடிய அவசியம் இல்லாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால் மாண்புமிகு அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அந்த குடும்ப தலைவியின் பெண்ணுக்கு தாலிக்கு தங்கத்தை எட்டு கிராம் தங்கத்தை அவர்களுக்காக எடுத்து வைத்து விடுவார். அந்த குடும்ப தலைவி மற்ற செலவினங்களுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய காரியத்தில் ஈடுபடுவார். அப்படிப்பட்ட அற்புதமான திட்டம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அம்மா அவர்கள் ஸ்கூட்டி வழங்கினார்கள். இன்றைக்கு அந்த திட்டமும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. பெண்களுடைய வேலை பளுவினை குறைப்பதற்காக கிரைண்டர் மிக்சி ஃபேன் வழங்கினார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் கிடையவே கிடையாது. அது மட்டுமல்ல பெரியோர்களை, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்களுடைய வளர்ச்சிக்காக கொண்டு வரப்பட்ட கறவை மாடுகள் திட்டம், ஆடுகள் திட்டம், கோழிகள் திட்டம், இது எதையுமே இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செயல்படுத்தவில்லை. எனவே தான் நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி. சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் ரத்து செய்துவிட்டு இவர்களாவது ஏதேனும் புதிய திட்டங்களை கொண்டு வருவார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. தேர்தல் நேரத்தில் என்னவெல்லாம் வாக்குறுதிகளை அள்ளி வழங்கினார்கள், நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவினை ஒழிப்பதாக இருக்கும் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற இருக்கிறது. மதுரையிலே பெண்களுக்காக தனி பார் திறக்கப்பட்டிருக்கிறது. புதிய ரக பீர்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. புதிய ரக மது இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. போதாத குறைக்கு நான்கு நாட்களுக்கு முன்பு அந்த சரக்கின் விலை கூட இருபது ரூபாய் உயர்த்தியாகிவிட்டது. இப்படி அத்தியாவசிய பொருட்களின் விலை இன்றைக்கு ஆகாயத்தை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது.
நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியோர்களை. ஆட்சிக்கு வந்தவுடன் சொத்து வரியினை உயர்த்தி விட்டார்கள். பெரியோர்களை, நீங்கள் யாரும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. சொத்து வரி கடந்த வருடம் மட்டுமல்ல, வருடம் வருடம் ஆறு சதவீதம் தானாக உயர்ந்து கொண்டிருக்கும். அத்தகைய வசதியினை இவர்கள் இப்பொழுது ஏற்படுத்தி விட்டார். எனவே இவர்களுடைய ஆட்சி முடிவு வரும்போது முப்பது சதவீத சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கும். இன்றைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்து விட்டது. காமன் கனெக்ஷன் வைத்திருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இன்றைக்கு கமர்ஷியல் கனெக்ஷனுக்குரிய தொகையை செலுத்த வேண்டியிருக்கிறது. முன்னூறு ரூபாய் செலுத்தியவர்கள் எல்லாம் இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். கட்டுமான பொருட்களின் விலை இன்றைக்கு கடுமையாக உயர்ந்து விட்டது. எனக்கு முன்பு பேசிய அருமையன் முத்துராமன் அவர்கள் சொன்னார்களே, பூண்டின் விலை கிலோ இன்றைக்கு ஐநூறு ரூபாய். இப்படி எல்லா பொருட்களின் விலையை உயர்த்திவிட்டு ஒரு தகுதியற்ற முதலமைச்சர் இந்தியாவிலே யார் என்று சொன்னால் அது நான் தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி அமைந்திருக்கிறது. எத்தனையோ பெரியோர் பெருமக்கள் அந்த முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்திருக்கிறார்கள், கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். தான் சம்பாதித்த பொருளையெல்லாம் இந்த நாட்டுக்கு வழங்கிய புரட்சி தலைவர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அற்புதமான திட்டங்களை தமிழகத்திலே அரங்கேற்றிய மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை வழங்கிய வழங்கியவர், அவர் அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு மிக மோசமான முதல்வர்களிலே முதன்மையானவர் யார் என்று சொன்னால் இது பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியோர்களை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வினை ஒரே கையெழுத்திலே ரத்து செய்து விடுவோம் என்று சொன்னார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு சொல்கிறார், நான் நீட் தேர்வினை ரத்து செய்வதற்கு எண்பத்தி எண்பத்தி ஐந்து லட்சம் கையெழுத்துக்களை பெற்றிருக்கிறேன் என்று சொன்னார். நாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக அவருக்கு கேட்பதல்ல, எங்களுக்கு எண்பத்தைந்து லட்சம் கையெழுத்து அவசியம் இல்லை, இரண்டே இரண்டு கையெழுத்து வாங்கினால் போதும். ஒன்று, நீட் தேர்வினை கொண்டு வந்த அன்றைய மத்திய அமைச்சர் திமுகவை சேர்ந்த காந்தி செல்வனுடைய கையெழுத்து. அடுத்து நீட் தேர்வினை உறுதி செய்த, அதுவும் உச்ச நீதிமன்றத்தில் உறுதி செய்த முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி திருமதி நளினி சிதம்பரம் அவருடைய கையெழுத்து. இந்த இரண்டு கையெழுத்து அந்த எண்பத்தி அஞ்சு லட்சம் கையெழுத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இருக்காது. எப்படி இருக்க முடியும்?
யாரை ஏமாற்றுகிறார்கள்? இன்றைக்கு நீட் தேர்வினை கொண்டு வர காரணமாக இருந்தவர்கள் திமுகவினரும் காங்கிரஸ். அன்றைக்கு மத்தியிலே இவர்களுடைய கூட்டாட்சி நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் கையெழுத்து பெறப்பட்டிருப்பதாக நாடக அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை தொடர்ந்து ஆள விட்டோமையானால் இந்த நாட்டை சுடுகாடாக்கி விடுவார். இன்றைக்கு நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள். பத்திரிகையை புரட்டினால் பத்து கொலை கொள்ளைகள் செய்திகள் தான். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கான காரணம் யார் என்பதனை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தொண்ணூறு சதவிகித சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு காரணமானவர்கள் யார் என்று சொன்னால் திமுகவினர் தான். இன்றைக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயலாற்றுகிறார்கள், திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி பணியாற்றுகிறார்கள், திமுக பொறுப்பாளர்கள் எப்படி அவரவர்களுடைய பகுதிகளிலே வேலை பார்க்கிறார்கள் என்று எதையுமே அறியாத ஒரு முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எவரும் அவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை. மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்தபோது நாங்கள் ஒரு சிறிய தவறு செய்தாலும் பெரிய நடவடிக்கை இருக்கும். ஆனால் இங்கே பெரிய தவறுகளை செய்தவர்களுக்கு ஒரு சிறு நடவடிக்கை கூட இதுவரை எடுக்கப்படவில்லை. எனக்கு முன்பு பேசிய அண்ணன் முத்துராமன் அவர்கள் சொன்னார்களே, உங்களால் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவருடைய மகனும் மருமகளும் கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு பெண் பிள்ளையை தங்களுடைய வீட்டிற்கு வேலை பார்ப்பதாக பணியிலே அமர்த்துகிறார். அந்த குழந்தை, அந்த சிறுமி பிளஸ் டூ முடித்துவிட்டு நீட் தேர்வு எழுதுவதற்காக இவர்களுடைய வீட்டிலே பணியாற்றி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை வைத்துக் கொண்டு பெரிய மருத்துவராக வேண்டும் என்ற கனவிலே அவர்கள் வீட்டுக்கு வந்து சேர்கிறார். பெண் என்றால் பேயும் இறங்கும் என்று சொல்வார்கள். ஆனால் திமுகவினர் பெண்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்கின்ற கடந்த கால வரலாறுகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பதினேழு வயது சிறுமியை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள். உடல் முழுவதும் சூடு வைக்கப்படுகிறது. சொல்லொணா துயரத்திலே அந்த பெண் ஆழ்படுத்தப்படுகிறார். ரேஷன் அரிசி அந்த பிள்ளைக்கு உண்பதற்கு கொடுக்கப்படுகிறது. அவர் தங்குவதற்கு குளியர் அறையிலே ஒரு ஓரமாக இடம் ஒதுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல பெரியோர்களே, அந்த பிள்ளையை எப்படியெல்லாம் துன்புறுத்தினார்கள் என்பதை நீங்கள் காவல்துறையினரால் பதியப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை பார்த்தால் தெரியும். இங்கே பெருவாரியாக பெண்கள் வருகை தந்திருக்கிறீர்கள்.
நான் அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்ல என்னுடைய நா கூசுகிறது. அந்த பிள்ளையை படுக்க போட்டு சொல்லக்கூடாத இடத்தில் எல்லாம் மிதித்திருக்கிறாள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட கொடுமையானவர்களாக இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய குடும்பத்தார் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு முன்பு பேசிய அருமையண்ணன் முத்துராமன் அவர்கள் சொன்னார்கள், நான் கடந்த தேர்தலில் இந்த தொகுதியிலே போட்டியிட்டு தோல்வி அடைந்ததாக சொல் சொன்னார். நான் அது குறித்து நான் வெட்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால் வாக்களித்த நீங்கள் தான் வருத்தப்பட வேண்டும். இப்படிப்பட்டவருக்கு வாக்களித்தோமே என்று நீங்கள் தான் வருத்தப்படுகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் துயரப்படுகிறீர்கள், துன்பப்படுகிறீர்கள். திமுகவிற்கு வாக்களித்து விட்டோமே என்று வேதனைப்படுகிறீர்கள். இப்படிப்பட்ட ஆட்சி எப்பொழுது இந்த நாட்டை விட்டு அகலும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழகத்திலே பேசக்கூடிய வார்த்தைகள் எதுவென்று சொன்னால் இந்த நாட்டு மக்களுடைய உதடுகளில் இருந்து உச்சரிக்கக்கூடிய, அதுவும் அதிகமாக உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் எது என்று சொன்னால் அடுத்த முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதாகத்தான் இருக்கிறது. எனவே அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இதையெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பத்திரிகையை புரட்டி பார்த்தால் தினம் தினம் பாலியல் சம்பந்தப்பட்ட புகார்களிலே திமுகவினர் சிக்குகிறார். கடந்த வருடம் கடந்த வருடம் சென்னை விருகம்பாக்கத்திலே ஸ்டாலினுடைய சகோதரி கனிமொழி பேசுகின்ற கூட்டம், அங்கே பாதுகாப்புக்காக நின்ற இரண்டு பெண் காவலர்களிடத்திலே திமுகவினர் தகாத முறையிலே நடந்து கொண்டார். நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்கள் தான் காவலர்கள். ஆனால் அந்த பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எப்படிப்பட்ட ஆட்சி நடந்து நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இன்றைக்கு ஒரு குடும்ப ஆட்சி நாட்டை இன்றைக்கு சுரண்டி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். கடந்த பத்து மாத காலமாக அவருக்கு அமைச்சருக்கு உரிய சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது.
சிறையிலே இருக்கக்கூடியவருக்கு இன்னும் லாக்கா இல்லாத அமைச்சர் பதவி இருக்கிறது, அவருக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது என்று சொன்னால், நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாகரிகம் இல்லாமல் யார் அப்பன் வீட்டு பணம் என்று கேட்க மாட்டேன். ஆனால் இந்த நாட்டு மக்களுடைய வரி பணம் எப்படியெல்லாம் வீணாகிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த வாரம் உத்தரகாண்டின் முதலமைச்சர் மீது வழக்கு பதியப்படுகிறது, கைது செய்யப்படுகிறார். அடுத்த நாளே அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு சிறையிலே இருக்கிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கைதி அமைச்சராக இருக்கிறார். இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் மிக விரைவிலே கைதியாக போகிறார். அவர்தான் பொன்முடி. இப்படியே போனால் ஸ்டாலின் அவர்கள் கோட்டையில் அல்ல, புழல் சிறைச்சாலையிலே தான் அமைச்சரவை கூட்டம் நடத்த வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்றைக்கு ஆளுமை மிக்க தலைவராக ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்து வந்த அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் தமிழகத்தை காக்க முடியும். நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கினார்கள். அற்புதமான திட்டங்களை இந்த தமிழகத்திலே அரங்கேற்றினார்கள்.